Welcome to NCERT Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் 1.2 இருக்கக்கூடிய செகண்ட் சம் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து கழித்தல் தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாமா? 8734ஐயும் 47,599ஐயும் நம்ம இப்போ வந்து கழிக்கணும். அது எப்படி? நம்ம நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸால் ரவுண்ட் ஆஃப் பண்ணி அதுக்கான கழித்தலையும், நியரஸ்ட் டென்ஸால் ரவுண்ட் ஆஃப் பண்ணி அதுக்கான தோராயமான ஒரு விடையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டையும் கண்டுபிடிச்சி நம்மளோட துல்லியமான விடையோட நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். சரிங்களா? பண்ணலாமா? இப்போ நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸால் முதல்ல கொடுத்துருக்கிற ப்ராப்ளம், கொடுத்துருக்கிற வினாவை வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். ஸோ 1,08,734 நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ், சரியா? பக்கமாக இருக்கக்கூடிய 100ஆல் எப்படி நம்ம வந்து மாற்றலாம் அப்படின்னா, கடைசி 3 நம்பர் பாருங்கள், 734. ஸோ அதோட நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் என்னவாக இருக்கும்? நான் சொல்லியிருக்கேன், 700லேருந்து 750க்குள்ளே என்ன நம்பர் வந்தாலும் அது 700 தான் நம்ம நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் தான் மாற்றணும். என்ன வரும்? 1,08,700. சரிங்களா? இப்போ அடுத்த நம்பர் என்ன? 47,599. இதை நம்ம நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? கடைசி 3 நம்பர் பாருங்கள், 599. நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் என்ன? டக்குன்னு சொல்லலாம், இது 600ன்னு. அப்போ என்ன அது என்ன இருக்கும்? என்ன ஆனது? 47,600. இப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கலாமா? இது டக்குன்னு நம்ம கழிச்சிடலாம். போட்டு பாருங்களேன், ரொம்ப கஷ்டமான ஒரு கழுத்தெல்லாம் இருக்காது, ரொம்ப ஈஸியான கழுத்தலாக தான் இருக்கும். போடுங்க. கடைசி ரெண்டு நம்பருமே ஜீரோங்கிறதுனால 0 0 போட்டுக்கோங்க. ரெண்டு நம்பர்லேயுமே மூணாவது பொசிஷனில் என்ன இருக்குன்னு பாருங்கள். 7 6ஐயும் நம்ம கழிக்கணும். அப்படி கழிச்சா 1 வரும் இல்லையா? இப்போ தௌசண்ட்ஸ் பொசிஷன், சரி, ஆயிரமாவது பொசிஷனில் பார்த்தீங்கன்னா 8 - 7, அப்போ 1 வருமா? அப்புறம் 10,000த்தோட பொசிஷனில் பாருங்கள், 0 - 4 வந்திருக்கு, அது முடியாது இல்லையா? அதனால நம்ம ஒரு லட்சத்து பொசிஷனில் போய் கடன் வாங்கி 10,000த்தோட பொசிஷனில் 10ஆ மாற்றி -4 என்ன வரும்? 6 வரும். அப்போது தோராயமான சொல்யூஷன், தோராயமான விடை என்ன வரும்? 61,100. எப்படி நம்ம கொடுத்துருக்கிற வினாவை ஹண்ட்ரட்ஸால், நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸால், அதாவது சுற்றி வட்டத்தின் மூலம் கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு விடை வந்து தோராயமான விடை என்ன வருது? 61,100 வருது. சரிங்களா? இப்போ நியரஸ்ட் டென்ஸெல்லாம் நம்ம இப்போ ரவுண்ட் அப் பண்ணணும் கொடுத்துருக்கிற வினாவை. ஸோ கொடுத்துருக்கிற வினாவை வந்து கடைசி 2 நம்பர் பாருங்க, 34 வந்திருக்கு. நியரஸ்ட் டென்ஸ் அப்படின்னா பக்கமாக இருக்கக்கூடிய 10 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நம்பர் என்ன? 34க்கு பக்கமாக இருக்கக்கூடியது 30. அப்போ என்ன அந்த அந்த எண்ணானது 1,08,730 அப்படின்னு வரும். சரிங்களா? அப்புறம் நம்மளுக்கு அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 47,599. 99க்கு பக்கமாக இருக்கக்கூடிய டென்ஸ் என்ன? 599 இருக்கு இல்லையா? அதனால 600 தான் வரும். அப்படி 600 வரும்போது இந்த ரெண்டு நம்பரையும் ரெண்டு எண்ணையும் நம்ம கழிச்சா என்ன வரும்னு பார்க்கலாமா?
இப்போ எழுதிக்கோங்க ரெண்டு நம்பரையும். 1,08,730 மைனஸ் 47,600. இப்போ கடைசி ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் பொசிஷனில் 0 மைனஸ் 0 என்ன வரும்? 0. 3 மைனஸ் 0 என்ன வரும்? 3. அப்புறம் 7 மைனஸ் 6 என்ன வரும்? 1. 8ஐயும் 7ஐயும் கழிச்சா 1 வரும். அப்புறம் 0வையும் 4ஐயும் கழிச்சா கடன் வாங்கணும் இல்லையா? லட்சத்தோட பொசிஷனில் போய் கடன் வாங்கிட்டு வந்து 10,000 பொசிஷனில் 10 இருக்கும். 10 மைனஸ் 4 6 வரும். அப்போ தோராயமான அந்த விடை என்ன வரும்? 61,130. நான் துல்லியமான விடை எழுதியிருக்கேன். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வந்து ரெஃபரில் கொஞ்சமாக துல்லியமான விடை எப்படி வரும்னு பாருங்கள். அதை விட இந்த சப்ட்ராக்ஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதனால எக்ஸாக்டான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா 61,135, சரிங்களா? இதுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய தோராயமான விடை என்னன்னு பாருங்கள். நியரஸ்ட் டென்ஸால் ரவுண்ட் ஆஃப் பண்ண விடை தான் நம்மளுக்கு தோராயமான விடையிலேயே நல்ல ஒரு பயனுள்ள ஒரு விடைன்னு சொல்லலாம், சரிங்களா? Thank you for வாட்சிங் video. Subscribe NCERT Math for more math related videos useful for both academic and competitive exams.